அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். அஹ் பத்தாம் வகுப்பில் அரசு பொதுத் தேர்வில் தமிழ் பாடத்தில் விநாயகர் நாற்பது, அதில் வந்து ஒரு படம் கொடுத்துருப்பாங்க. அந்த படத்துக்கு ஒரு கவிதை எழுத போகிறீங்க. நான்கு அல்லது ஐந்து வரைக்கும் எழுத போகிறீங்க. அதுக்கு வந்து மதிப்பெண்கள் ஐந்து, ஐந்து மதிப்பெண்கள் அழகாக எடுத்துடலாம். எப்படி அப்படின்னா, நாய்க்குட்டி வரும், அது பக்கத்தில் ஒரு சிறுமி என்ன செய்வாங்க, உணவு கொடுக்குற மாதிரி ஒரு படம் இருக்கும். அந்த படத்துக்கு பொருத்தமான ஒரு கவிதை நான் சொல்கிறத அப்படியே எழுதுங்க. ஐந்து மதிப்பெண்கள் உங்களுக்கு எளிமையாக கிடைச்சிடும். இப்போ கனிவான பார்வை, கனிவான பார்வை, கை நிறைய சோறு, சரியான நோக்கம், தெளிவான முடிவு, நெறியான வாழ்க்கை, அழியாத மகிழ்ச்சி, அதுவே நல் வாழ்க்கை. இதை மட்டும் அப்படியே எழுதுங்க. ஐந்து மதிப்பெண்கள் உங்களுக்கு வெகுவாக கிடைச்சிடும். சரிங்களா? அனைவரும் தமிழில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் எடுத்து தமிழுக்கு பெருமை சேர்க்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.